வருஷம் சொல்லணும்னா லவ் பண்ற அத்தனை பேரும் திருத்தணி கோயிலுக்கு போறாங்க. நீங்க இன்னொரு கேள்வி மாத்தி கேட்டிருக்கணும், லவ் பண்ற அத்தனை பேர் ஏன் முருகர் கோயிலுக்கு போறாங்க? ஏனென்றால் சோ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் அஸ்தங்கமானாலோ பகைசாரம் ஏறி இருந்தாலோ இவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். யாருக்கெல்லாம் செவ்வாய் ராகு கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டாலோ அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் உண்டு, அவர் உடல் உபாதைகள். அதனாலதான் திருப்பதி போய் வந்தால் திருத்தணியை பார்த்து விட்டு தான் வர வேண்டும். ஏனென்றால் அதுல இன்னொரு விஷயம், கடன் கட்ட முடியாத அத்தனை பேரும் சஷ்டியில் விரதம் இருந்து அல்லது சஷ்டியில் ஒரு வேலையை ஆரம்பித்தால் பக்காவா முடிஞ்ச பிறகு அவர்களுக்கு கடன், அப்ப வேலையை ஒழுங்காக செய்வதற்கு அந்த வேலவன் துணை இருக்கணும். பூ புட்டு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு. ஆனா இன்னைக்கு யார் சஷ்டியில இருக்கிறான்? சண்டை போறதுக்கு தான் சஷ்டியில ஆரம்பிக்கிறான். நானும் முருகர் மாதிரி, நானும் சூலாயுதம் மாதிரி, நானும் வேலாயுதம் மாதிரி. சோ சஷ்டியில் இரு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உன்னுடைய ஆறாம் பாவம். ஏன் திருச்செந்தூர் அத்தனை பேரும் போறாங்க? திருச்செந்தூர் போற அத்தனை பேர் வீட்லயும் பாருங்க, பங்காளி சண்டை உச்ச நிலைக்கு சென்று இருக்கும்
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிரகங்கள்லயே 9 கிரகம் இருந்தாலும் முக்கியமான கிரகமான செவ்வாய் கிரகத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட வந்திருக்க விருந்தினர் கூட பார்க்க போறோம். அதாவது வேற யாரும் இல்ல, நவாம்ச நாயகன் காயத்ரி சங்கர் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க நேயர்களே நிகழ்ச்சிக்கு போலாம். சார், இப்ப இவ்வளவு நேரம் செவ்வாயை பத்தி பேசிட்டோம், அதை சார்ந்து நம்ம முருகன் பத்தியும் பேசிட்டோம். சில பேர் அவங்களுக்கு ஏன்னா வந்து நிறைய பேருக்கு முருகன் ஆக மாட்டாரு அப்படின்னும் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
அதை பத்தி நிறைய பேருக்கு விரிவான விளக்கம் வந்து தெரிய மாட்டேங்குது. யாருக்கு ஆகாதுங்க, எனக்கு ஆகுமா ஆகாதா, அதை எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம கண்டறியறது, அதை பத்தி சொல்லுங்க.
ரைட்டு. அதாவது ஒரு ஜாதகத்துல செவ்வாய் அஸ்தங்கம் ஆகி போச்சு. அஸ்தங்கம் பகைன்னு சொல்லுவோம். அஸ்தங்கனா ஒரு முடி உற்றது, இதுக்கு மேல இந்த உடம்புல ரத்தமே கிடையாது, அவ்வளவுதான். இப்போ ரத்தத்தை பாலாக்கி பிழிஞ்சு கொடுத்துட்டாங்க. ஒரு பசு கன்று இருக்கு பாருங்க, பாலை கன்றுக்கே கொடுத்துரும். ஆனா கன்று பசி எறியாது, தன்னுடைய தாயின் மடியை ரத்தத்தையே உறிஞ்சு கொடுக்கும். அப்பதான் தாய் அந்த அந்த பசு என்ன பண்ணும், காலால் உதைக்கும். ஏய் பாலெல்லாம் குடிச்சிட்டு கிளம்பு, இதுக்கு மேலே என் ரத்தம் தான் வெளியே வருது அப்படின்னு சொல்லும். ஸோ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் அஸ்தங்கமானாலோ பகைசாரம் ஏறி இருந்தாலோ இவர்களுக்கு சஷ்டி விரதம் இருந்தால் உடல் உபாதைகள் ஏற்படுமே தவிர முருகன் தண்டனை கொடுத்து விட மாட்டார். பல பேருடைய எண்ணம் என்ன, அவர்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு இருக்கிறது அவ்வளவுதானே தவிர உடல் தான் கெடுத்த தவிர மனம் கெடவில்லை.
இப்ப இதுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் யாராவது இருக்காங்களா சார்? அது ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகம் ஒவ்வொரு விதம், அது நீங்களுமே சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இல்லைங்க இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி ஏதாவது
இருக்கு. செவ்வாய் முக்கியமாக ராகு சாரம் ஏறக்கூடாது, செவ்வாய் புதன் சாரம் ஏறக்கூடாது. இது ரெண்டு தான் முக்கியமான ஒரு ஹையஸ்ட் பீக்கஸ்ட் ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் செவ்வாய் ராகு கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டாலோ அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் உண்டு, அவர் உடல் உபாதைகளும் உண்டு. இப்போ மக்களுக்கு மீடியா வழியில மிரட்டக்கூடாது, ஆனா மக்களை காபத்து பண்ணணும்.
ஆமா.
எப்படி மக்களை காபத்து பண்ணணும்? அப்ப நல்ல செய்தி இருந்தாலும் பரவாயில்ல, சரி இப்படி இருக்கிறவங்களுக்கு எப்படி காபத்து பண்ணலாம் அப்படின்னா, இவர்கள் உடைப்பட்ட, அதாவது உக்கிர தெய்வங்கள், ஊர் எல்லையில இருக்கிற தெய்வங்கள் பாருங்க, வனக்காளி, துர்கா, பிரித்தியங்கா, வாராகி, இதை மாதிரி உக்கிர தெய்வத்திடம் இருந்து இவர்கள் வேண்டுதலை வைக்க வேண்டும்.
ஆமா.
இப்போ முருகனே எடுங்க, உக்கிர தெய்வமா எங்க இருக்காரு? பழனியில இருக்கும்போது குழந்தையா இருக்காரு, திருச்செந்தூர்ல இருக்கும்போது உக்கிரமா இருக்காரு.
குழந்தையா இருக்காரு. உக்கிரமா தான் இருக்காரு.
ஏன் திருச்செந்தூர் அத்தனை பேரும் போறாங்க?
உக்கிரமா தான்.
திருச்செந்தூர் போற அத்தனை பேர் வீட்லயும் பாருங்க, பங்காளி சண்டை உச்ச நிலைக்கு சென்று இருக்கும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த எமோஷனை குறைக்கிறதுக்காக போறாங்க. பழனிக்கு யாருன்னா போறாங்களான்னு பாருங்க, பழனிக்கு தான் ஆக்சுவலா போகணும். ஏன்னா காலையில் ஆண்டி கோலத்திலும் மாலையில் அரசன் கோலத்திலும் இருக்கும். கஷ்டம்னு வாங்கிட்டா வந்தேன், முடி காணிக்க கொடுத்தேன், சாயங்காலம் உன்னை ராஜ கோலத்துல பாக்குறேன், நான் வீட்டுக்கு போறேன், ராஜா மாதிரி வீட்டுக்கு போறேன்.
ஓகே.
இன்னொரு இஷ்டமா பாருங்க, பழமுதிர் சோலைக்கு போறோம், கீழே பெருமாள் இருப்பார், மேல அவர் இருக்காரு.
ஆமா.
ஔவையாருக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட தமிழ் அன்னைக்கு கேட்ட இடம் பழமுதிர் சோலை. எனக்கு அங்கே யார் போறான்?
போறது இல்லை யாரும்.
இங்க தமிழ் வேணும், பெரியவங்களை மதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்மளுடைய மாமன மச்சான் உறவு, பொண்ணை கொடுத்தாலும் பொண்ணு எடுத்தாலும் அந்த உறவு நல்லா இருக்கணும், பழமுதிர் சோலைக்கு போ. சரி, எல்லாருக்கும் செவ்வாய் கொஞ்சம் வலுத்தவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, எமோஷனல்ஸ், அவங்கவுங்களுக்கு அந்த பிளட்டை டொனேட் பண்றவங்க, இருதார அமைப்பு இருக்கிறவங்க, இருதாரத்திலையும் சந்தோஷமா இருக்கிறவங்க திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் போவாங்க. ஏன் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, லவ் பண்ற அத்தனை பேரும் திருத்தணி கோயிலுக்கு போறாங்க. நீங்க இன்னொரு கேள்வி மாத்தி கேட்டிருக்கணும், லவ் பண்ற அத்தனை பேர் ஏன் முருகர் கோயிலுக்கு போறாங்க? ஏனென்றால் இவர்களுக்குத்தான் அந்த எமோஷனல் லவ் மீன்ஸ் என்ன? அன்பை பரிமாறுவது இல்லை, உணர்ச்சியை பரிமாறுவது. இப்ப குழந்தைக்குள்ள அன்பை பரிமாறுது, ஆனா ஏஜ் லிமிட் வரும்போது உணர்ச்சி பரிமாறணும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா அவன் வீட்டுல வந்து அவனோட உணர்ச்சி உடல் அமைப்பு நன்றாக இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா அந்த ரத்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்ட இடத்துல வெட்டி விட்டுறக்கூடாது. சரி, ஒரு சீராக, ஒரு நேராக, ஒரு நேர்த்தியாக தாய் தகப்பனோடு ஒரு பெண்ணை பார்த்து, தாய் தகப்பனோடு ஒரு ஆணை பார்த்து, அவர்கள் மூலமாக ஒரு நல்ல சமுதாயத்துக்கு இணைந்து ஒரு குழந்தையை உருவாக்கு, நீயா உருவாக்கிக்கிட்டார். அப்ப அந்த செவ்வாய் என்ன சொல்லுகிறது? திருச்செந்தூர் முருகருக்கு உணர்ச்சி.
அது கோப உணர்ச்சி, இது உள்ள உணர்ச்சி, உள்ள கிளர்ச்சின்னு பேரு. எதுக்கு? திருத்தணிக்கு. அப்ப இந்த செவ்வாய் என்ன சொல்கிறது? சேரிடம் அறிந்து சேர் என்பது செவ்வாய்.
இப்போ இந்த வகையில வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு கோவிலுக்கான சாராம்சம் நீங்களே சொன்னீங்க. இப்போ முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போனாங்கன்னா இந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி பழனிக்கு அடுத்து சுவாமி மலைன்னு ஒருத்தர் இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து நம்ம அறுபடை வீட்டுக்கும் அவர் வந்து உகந்தவர் தான்.
ரைட், சரி,
ஸோ அந்த மாதிரி இப்போ சஷ்டி விரதம் என்னால இருக்க முடியல சார், அதுக்கு பதிலாக நான் வேற என்ன பண்ணலாம்? இப்போ சில பேரால இப்போ இந்த வேலை நிமித்தமாகவும் சரி, கல்வி நிமித்தமாகவும் சரி, பசங்களாலுமே இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட இருக்க முடிய மாட்டேங்குது.
ஆமா
அவங்களுக்கு என்ன நீங்க வேற ஒரு மாற்று வழி சொல்லுங்க.
இருங்க, சரி, இதுவும் நல்ல கொஸ்டின் தான். ஆனா முடியாதவர்கள் முடியாதவர்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா 15 நாளைக்கு ஒரு திதி மாறிக்கிட்டே இருக்கு, கரெக்டா சஷ்டி வந்துட்டே இருக்குது. தியேட்டருக்கு போறோம், 3 மணி நேரம் படம் ஓட்டுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி போய் நிற்கிறோம். ஆனா வாழ்க்கை என்ற தியேட்டர்ல முருகன் ஓட்டுறான். அரை மணி நேரம் நம்ம இந்த ஆறு இல்லை, அர்த்த சஷ்டி இரு. சஷ்டி என்பது என்ன? உன்னுடைய ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுது. ஒருவேளை உடம்புல நம்ம சாப்பிடலைன்னா ரத்தம் தானே தானே சுத்திகரிப்பு பண்ணுது. அப்ப மஸ்ட் விரதம் இருந்தே தீர வேண்டும். அன்னைக்கு தான் சஷ்டியும் வச்சாங்க. சஷ்டி 6 முடிஞ்சிருச்சுங்களா? 7 சப்தமி முடிஞ்சுதா? 8 அஷ்டமி முடிஞ்சுதா?
ஆமா, தசமி.
9 நவமி முடிஞ்சுதா? 10 தசமி முடிஞ்சுதா? அதுக்கடுத்து 6வது நட்சத்திரம் எது? 6க்கு 6 ஆகிய ஏகாதசி வச்சான். உன்னால சஷ்டியில முடியாதவன் முருகனை முடியலாம், அவன் மாமனாரை புடியா, புதனை புடி. புதனும் செவ்வாயும் உன்னை சீர்படுத்தும். ஒரு கத்திரிக்கோள்னு சொல்றோம், புதன் செவ்வாய், செவ்வாய் புதன் சாரமோ புதன் செவ்வாய் சாரம் ஏறினால் கத்தரிக்கோள்னு சொல்றோம். கத்தரிக்கோள் என்பது என்ன? ஒழுங்கா வெட்டினா சட்டை துணி தச்சு போடலாம், தாறுமாறா வெட்டினா வீணா போயிடும். உன்னை சீர்படுத்துவதும் நேர்படுத்துவதும் செவ்வாயும் புதனே. அப்போ உன்னை சஷ்டியில் இல்லாதவன் ஏகாதசி இரு, ஏகாதசி இல்லாதவங்க சஷ்டியில இரு. சொத்து வேணுமா, ரத்தம் வேணுமா, உறவு வேணுமா, செவ்வாய். உனக்கு வந்து படிப்பு வேணுமா, அறிவு வேணுமா, நம்மளுடைய நல்ல மாமாக்கள், அதாவது நல்ல மாமனாரோ நல்ல மனைவியோ அவர்கள் வழி உறவில் வர வேண்டும் என்றால் புதன்ல இரு. அதனால தானே சொல்றோம், திருச்செந்தூர் இந்த பக்கம் இருக்கு, திருப்பதி எந்த பக்கம் இருக்கு, ரெண்டுமே நேர் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கும்.
திருப்பதி இங்க இருக்கு. ஆமா,
அதுல இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் உண்டு. ஆனா அந்த திருப்பம் என்பது என்னன்னா திருத்தணி வந்து வணங்கிட்டு வரணும். ஏன்னா மாமனாரை போய் பார்த்துட்டு வரும்பொழுது அப்பா அப்பா உன் மாமனாரை பார்த்துட்டு வரேன், என் மாமனார் என்ன கேட்பார்? என் பொண்ணு நல்லா இருக்கான்னு தான் கேட்பார். எப்பயும் மாமனார் வீட்டுக்கு யாரோட போனா? பொண்ணோட போனாதான் நமக்கு எதனா பொருள் கிடைக்கும்.
பொண்ணுதான்.
வெறுங்கையோட போனோம்னா வெறுங்கையோட தான் வரணும். அதனால தான் திருப்பதி போய் வந்தால் திருத்தணியை பார்த்து விட்டு தான் வர வேண்டும். ஏனென்றால் அதுல இன்னொரு விஷயம், திருப்பதியில கணவன் மனைவி பிரிதலோடு ஒரு அவதாரமாக இருக்கிறார்கள்.
ஆமா,
ஆனால் திருத்தணியில் பாருங்கள், இருவரும் ஒரு சேர மற்றொரு அவதாரமாக இருக்கிறார்கள். இது மங்கள அவதாரம்.
பொண்ணை கட்டி கொடுத்துட்ட பிறகு மாமனாரும் மாமியாரும் தனிமையாக இருக்கிறார்கள். ஆனா பொண்ணை கட்டிட்டு வந்த பிறகு முருகன் சந்தோஷமா இருக்கிறான். ஆக பெண் திருப்பதிக்கு போய் வந்தால் திருத்தணிக்கு வந்து முருகனை வணங்கி வர வாழ்வில் எல்லா வளமும் வரும். அது போலத்தான் சஷ்டி என்பது விட்டுடாதீங்க. விட்டவங்க ஏகாதசி பிடிங்க, ஏகாதசி விட்டவங்க சஷ்டி பிடிங்க. ஆக சஷ்டி என்பது நம்மளுக்காக தான். இப்போ மக்கள் ஏமாத்துறாங்க, ஈஸியாக ஏமாத்துறாங்க. எப்போ என்னால் முடியலப்பா நான் வேலைக்கு போறேன். சரி வேலைக்கு போ, வேணான்னு சொல்ல வரல, ஏகாதசி எடு. இப்போ கடன் கேட்கறதுக்காக பேங்க்குக்கு எத்தனை முறை நம்ம லோன் அலையிறோம், அதான் புதன். அவன் கேஷியர்கிட்ட எத்தனை முறை நம்ம பணம் கட்டுறோம், அது செவ்வாய். இப்போ நம்ம தேவைக்கு நாம தான் பயன்படுத்திக்கணும். ஸோ திதிகள் மீது பழி பாவம் புண்ணியம் எதுவுமே திதிகளுக்கு கிடையாது, நாம் பயன்படுத்துவதில் இருக்கிறது. ஆக மக்கள் என்ன பண்ணணும், அவர்களுடைய பயன்பாட்டை சிரத்தையுடன் செயல்பட வேண்டும். லோன் வாங்குறதுக்கு நம்ம அது கட்டுறதுக்கு கொடுத்தவன் சும்மா இருப்பான, அடுத்தது அவனும் ஃபாலோ பண்ணுவான்ல. அப்ப கொடுத்தவனும் வாங்கியவனும் சரியாக இருந்து விட்டால் எந்த கஷ்டமும் கிடையாது. ஆக சஷ்டி இல்லை என்றால் சப்ஸ்டியூட் ஏகாதசி, ஏகாதசி இல்லை என்றால் சஷ்டி சப்ஸ்டியூட். ஆக 1 6 ஏகம் என்றால் 1, சஷ்டி என்றால் 6. 1 6 பிரியாதது, பிரிய முடியாதது.
சஷ்டி விரதத்தை பத்தி நீங்க என்ன வழிகாட்டுதல் கொடுக்க போறீங்க நம்ம வியூவர்ஸ்க்காக? அதை எப்படி முறைப்படி அப்படிங்கிறத மீறி அதோட தொடர்பு சாராம்சம் என்ன அதையும் சொல்லிருங்க.
ரைட், மிக அற்புதமான ஒரு கேள்வி. முருகனுக்கும் சஷ்டிக்கு மட்டுமே ஒரு உறவு. அந்த உறவு நம் வாழ்க்கையில் எப்படி வந்து மெர்ஜாகுது அப்படின்றது. இப்போ திதிகளில் சஷ்டி திதி வந்து 6வது திதி. 6 என்றால் சுக்கிரன், 6 என்றால் வெற்றி, 6 என்றால் கடன், 6 என்றால் நோய், 6 என்றால் எதிரி. எதிரிகளை வெல்வது சஷ்டி. அப்ப எதிரி என்பது என்ன? எதிர் வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கிடையாது. நமக்கு எது எது எல்லாம் கிடைக்கவில்லையோ அதை போராடி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அதை தான் ஒரு லைனா மெர்ஜா சொல்லுவாங்க. சஷ்டியில் இருந்தால் கருப்பையில் வரும், அதாவது அகப்பையில் வரும். ஏன்னா சஷ்டியில் இருக்கணும். அதாவது சஷ்டி என்பது என்ன? 6ஆம் பாவம், 6. அதில் முருகனை நினை. 6 என்பது கடன், நோய், எதிரி, வெற்றி. அப்படின்னா கருப்பை வளரும். இந்த இடத்துல பெண்களாக இருந்தால் கர்ப்பம் வளரும்னு சொல்லலாம். ஆணாக இருந்தால் வருமானம் வளரும், கரு வளரும். அப்ப நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, தம்படி எவ்வளவு தேரும், வேலைக்கு போற, என்ன தம்படி வரும். இப்ப தம்படி என்பது என்ன? வருமானம். வருமானம் என்பது நம்ம குடும்பத்தினுடைய ஆதாரம். ஆக சஷ்டி என்பது முருகனை மனதார நினைத்து வேலையை தொடங்கு. வேலைக்கு காரண கிரகம் 6. இப்ப நம்ம வருமானத்துக்கு 6ஆம் பாவம். அப்போ உறவுக்கும் அது 6ஆம் பாவம். உறவு என்பது என்ன? மாமா மச்சான் யார் யார் கூட ஒன்றால் வேலைக்கு போகலாம். அப்ப வேலையை ஒழுங்காக செய்வதற்கு அந்த வேலைவன் துணை இருக்கணும். வேலை, இந்த வேலை வேலைக்கும் வேலுக்கும் உள்ள தொடர்பு தான் சஷ்டி. சஷ்டியில் நீ விரதம் இரு, கடுமையாக உழை. ஆறாம் பாவம் அந்த சஷ்டியில நீ உழைச்சிங்கன்னா செவ்வாயில் உழைத்தால் அங்கு யார்? புதன் உச்சமாகிறது. உன்னுடைய வருமானம், உன்னுடைய சொத்து, உன்னுடைய டாக்குமெண்ட், நீ என்ன ரைட் ஆகுறியோ அது அத்தனை வெற்றி கிடைக்கும். அதனால தான் சஷ்டியில் விரதம் இருக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் சஷ்டியில் உழைக்க தயாரா இல்லை. உழைக்காத வருமானம் கிடைச்சிருமா அப்படின்னு பாக்குறாங்க. முருகனை மட்டுமே. ஆறாம் பாவம் எதுக்காக? இப்போ உடல் ரீதியா பார்த்தோம்னா ஆறாம் பாவம் வயிறு சொல்லுவோம். எல்லாருமே ஒரு டைலாக் சொல்லுவாங்க, எல்லா உழைக்கிற ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக உழைக்கிறானா? ஒரு தலைமுறைக்கே உழைச்சி வச்சுன்னு உட்காந்துருக்குன்னு ஆசைப்படுறான். இன்னைக்கு பல குடும்பங்கள் வந்து 100 தலைமுறைக்கே உழைச்சின்னு உட்காந்துருக்குது. அப்ப உன்னுடைய ஒரு ஜான் வயிற்றுக்காக மட்டும் உழை. அப்ப அந்த உழைப்பு நல்லபடியாக இருக்க சஷ்டியில் விரதம் இரு. மற்றொன்று, இந்த நம்மளுடைய வயிற்றுக்குள்ள இறைவன் படைத்த படைப்பு பாருங்க. உண்ணுகின்ற உணவு நம் உடலுக்கு, கைக்கு தேவை, கண்ணுக்கு தேவை, உடம்புக்கு தேவை, ஹார்ட்டுக்கு தேவை, முதுகுக்கு தேவை, முட்டிக்கு தேவை, கால் பலத்துக்கு தேவை, அத்தனையுமே பிரித்து ஆளுகிறது. அதுதான் ஆறாம் பாவம். டைஜஷன் பேரு. இங்க உள்ள வயிற்றுக்குள்ள ஒரு சக்கரம் ஓடுது, அது முருகன் கையில் இருக்கிற சக்கரம். அவன் அந்த ஆறாம் பாவத்தை சஷ்டி ஒருவேளை உண்டி, அதாவது உண்டி சுருக பெண்டீர் கழகுன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு பெரும்பாலும் வந்து வயிறு பெருசா இருக்கக்கூடாது. ஏனென்றால் கொலஸ்ட்ராலோ மற்றபடி அவங்க முடிஞ்சு வேலை செய்யும்போது பலவித இடர்களை அனுபவிப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு சஷ்டியில் விரதம் இரு. ரெண்டு விஷயம், உன்னுடைய உடம்புக்கும் சரி, அது செவ்வாயாக இருப்பதால் உன்னுடைய கணவனுக்கும் சரி. அதனாலதான் உண்டி சுருகு பெண்டிர் கழகு அப்படின்னு சொன்னான். பெண்டிர் கழகு என்ன? மாங்கல்ய போல மங்கள நான் பூ புட்டு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு. ஆனா இன்னைக்கு யார் சஷ்டியில இருக்கிறான்? சண்டை போறதுக்கு தான் சஷ்டியில ஆரம்பிக்கிறான். நானும் முருகர் மாதிரி, நானும் சூலாயுதம் மாதிரி, நானும் வேலாயுதம் மாதிரி. ஸோ சஷ்டியில் இரு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உன்னுடைய ஆறாம் பாவம் வயிறு சுத்தமாக இருக்கும், உடல் சுத்தமாக இருக்கும். அந்த வயிற்றுக்குள்ள எந்த டைஜஷன் கரெக்டா இருந்ததுன்னா நோயே கிடையாது. அதனாலதான் சஷ்டி என்பது ஆறாவது திதி. அதற்கு ஆறாம் ஜோதிட ரீதியாக ஆறாம் பாவம். அதுதான் ஆறாம் பாவத்துல செவ்வாய் இருந்தால் கடனும் வற்றும் உண்ணா. உழைச்செல்லாம் காசு வருது. அப்ப கடன் எங்க வாங்க போறோம்? உழைக்க நாம் மறந்ததனால் கடன் ஏறுகிறது. அப்ப கடன் வாங்கின அத்தனை பேரும், கடன் கட்ட முடியாத அத்தனை பேரும் சஷ்டியில் விரதம் இருந்து அல்லது சஷ்டியில் ஒரு வேலையை ஆரம்பித்தால் பக்காவா முடிஞ்ச பிறகு அவர்களுக்கு கடன் அறுபடும். எப்படி கடன் அறுபடும்? ஆதலால் முருகனுக்கு உடைய சஷ்டியில் விரதம் இருக்க நம்மளுடைய கருவும் உருவும் வம்சமும் சிறப்பாக வளரும்.